I welcome you to learn English. இதுக்கு முந்தின வீடியோவில் ஒரு பேராகிராஃப் கொடுத்து அந்த பேராகிராஃப்லேருந்து எத்தனை English கேள்விகள் ஃப்ரேம் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் நம்ம ஃப்ரேம் பண்ணிட்டோம், where did the man go? அந்த மனிதர் எங்கு சென்றார்? அடுத்த கொஸ்டின், அங்கு வானிலை எப்படி இருந்தது? அங்கு அப்படிங்கிறதுக்கு தேர், வானிலை அப்படிங்கிறதுக்கு வெதர், எப்படி அப்படிங்கிறதுக்கு ஹவு, இருந்தது அப்படிங்கிறதுக்கு பி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த நாலு வார்த்தைகளை வச்சு அந்த கொஸ்டின் எப்படி இங்கிலீஷில் ஃப்ரேம் பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இந்த பி வேர்ப்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம், is, R, அது ப்ரெசன்ட் ஃபார்மில். பாஸ்ட் டென்ஸில் வாஸ், வேர், அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. இந்த பி வேர்ப்ஸ் அப்படின்னு கேட்டாலே ஆம், is, R, past டென்ஸில் வாஸ், வேர். இந்த கேள்வியில் அங்கு வானிலை எப்படி இருந்தது அப்படின்னு இந்த சுச்சுவேஷனில் ஒரு கேள்வி கேட்க போகிறோம். எப்படி இருந்தது அப்படின்னு கேட்குறதுக்கு இந்த பி வேர்பில் எந்த வேர்பை நம்ம யூஸ் பண்ணணும்? அந்த is, was, R, வேர், ஆம்ல எந்த வார்த்தையை யூஸ் பண்ண போகிறோம்? ஆம் அப்படிங்கிறது ஐக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஓகே, is அப்படிங்கிறது சிங்குலர். அப்போ இங்கே வெதர் அப்படிங்கிறது காலநிலை, சிங்குலராக தான் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். ஸோ how is weather, இது கடந்த காலத்தில் இருக்கிறதுனால, இந்த சுச்சுவேஷன் கடந்த காலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதுனால பாஸ்ட் ஃபார்ம் தான் யூஸ் பண்ணணும். ஸோ இஸ்ஸோட past tense was, how was weather there. இதுக்கு முந்தின கேள்வி பாருங்கள், where did the man go? அந்த மனிதர் எங்கு சென்றார்? Where did the man go? How was weather there? அடுத்த கேள்வி பாருங்க, அவர் அவருடைய பைகளை எங்கு வைத்தார்? அவரோட பேக்ஸ் எல்லாம் எங்கே வச்சார் அவர்? அவர் எங்கு செல்ல விரும்பினார்? அவர் எங்கே போகணும்னு நினைச்சாரு? அப்படியே இங்கிலீஷில் அந்த வார்த்தைகளை டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்க. அவர் அவருடைய பைகளை எங்கு வைத்தார்? அவர் அப்படிங்கிறதுக்கு ஹீ, அவருடைய அப்படிங்கிறதுக்கு ஹிஸ், பைகள் அப்படிங்கிறதுக்கு பேக்ஸ், he his bags. எங்கு அப்படிங்கிறதுக்கு வேர், வைக்கிறதுக்கு இங்கிலீஷில் கீப், வைத்திருத்தல் அப்படிங்கிறதுக்கு keep. Okay, so he his bags where keep. So இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் ஃப்ரேம் பண்ண முடியாது. அந்த கொஸ்டின் வார்த்தை எது? வேர். இந்த W H question word is where. அந்த வேரை முன்னாடி கொண்டு வாங்க. எப்போவுமே கொஸ்டின் வார்த்தை முன்னாடி வரும். Okay, where he keep. Okay, இந்த கீப் அப்படிங்கிறது ப்ரெசன்ட் ஃபார்ம். ஸோ கொடுத்துருக்கிற சுச்சுவேஷன் எல்லாமே பாஸ்ட் டென்ஸில் இருக்குது பாருங்கள். அந்த பேராகிராஃப் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். மொதல் வீடியோலேயே நம்ம பார்த்தோம். பாஸ்ட் டென்ஸில் இருக்கிறதுனால அந்த கொஸ்டினும் பாஸ்ட் டென்ஸில் தான் இருக்கணும். So where he kept his bags.
கரெக்டாக இந்த கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் சொல்லணும் அப்படின்னா where did he keep his bags. Where he kept his பேக்ஸும் correct தான். இன்னும் exact correct, where did he keep his bag. Okay, அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். அவர் எங்கு செல்ல விரும்பினார்? இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு வார்த்தையாக இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுவோம். அவர் அப்படிங்கிறதுக்கு ஹீ, எங்கு அப்படிங்கிறதுக்கு வேர், செல்ல போகிறது, போகிறதுக்கு கோ, விரும்பினார் அப்படிங்கிறதுக்கு want. He where go want. Want அப்படிங்கிறது ப்ரெசன்ட் ஃபார்ம். ஸோ பாஸ்ட் டென்ஸில் நம்ம மாற்றணும். Wanted. Where he wanted to go, இது நம்ம ஓரலாக பேசுகிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். Where he wanted to go. கரெக்டாக ரிட்டன் ஃபார்ம்லேயும் கரெக்டாக வரணும் அப்படின்னா where did he want to go, அவர் எங்கு செல்ல விரும்பினார். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே பாருங்கள், எல்லாமே பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. ஏன்னா இந்த மேலே இருக்கிற பேராகிராஃப் ஃபுல்லாகவே பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. ஸோ ஆல் the questions, எல்லா கொஸ்டின்ஸுமே பாஸ்ட் டென்ஸில் நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். Where did the man go, how was weather there, where did he keep his bags. Did இருக்கிற கொஸ்டினை பாருங்களேன். டிட்டை ஃபாலோ பண்ணுற வேர்ப் கண்டிப்பாக ப்ரெசன்ட் ஃபார்மில் தான் இருக்கும். Did go, did keep, did want. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நீங்களாக இமேஜின் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து கேள்விகள் கேட்குறதுக்கு முதல்ல practice பண்ணுங்க. ஓகே, இப்போ அந்த மனிதர் அமெரிக்கா போயிருந்திருக்க வேண்டும், அந்த மனிதர் ஆப்பிரிக்கா போயிருந்திருக்கக்கூடாது, இப்படி சொல்லணும். அதாவது போயிருந்திருக்க வேண்டும், போயிருந்திருக்க கூடாது. இது எப்படி சொல்றது? போயிருந்திருக்கலாம், போயிருந்திருக்க வேண்டும், போயிருந்திருக்க கூடாது. இது எப்படி சொல்றது? எந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும்? இங்கிலீஷில் ஃப்ரேம் பண்ணுறப்ப எந்த வார்த்தையை யூஸ் பண்ணால் இந்த அர்த்தம் வரும்? Should have. இந்த ரெண்டு வார்த்தைகளை இந்த மாதிரியான சுச்சுவேஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். போயிருந்திருக்கலாம், செய்திருக்கலாம், பார்த்திருக்கலாம், சாப்பிட்ருக்கலாம், ஓடி இருக்கலாம், இந்த மாதிரி should have use பண்ணணும். இதில் ஒரு முக்கியமான ரூல் ஒன்று அப்ளை பண்ணணும். இந்த ஷுட் ஹாவ்க்கு அடுத்து ஒரு வார்த்தை வருது பாருங்கள், கான் அப்படின்னு. அதே மாதிரி கீழே இருக்கிற நெகட்டிவ் சென்டென்ஸ்லையும் பாருங்கள், the man should have not gone to Africa. அந்த கான் அப்படிங்கிற வார்த்தை என்னது? கான் அப்படிங்கிறது ஒரு வேர்பு, போயிருந்திருக்கலாம் அப்படின்றது. ஓகே, ஸோ அந்த கானுடைய மெயின் வேர்ப் என்னது? கோ. கோலேருந்து தான் அந்த கான் அப்படிங்கிறது வந்திருக்கு. அது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஒரு வேர்ப் நீங்கள் லேர்ன் பண்ணுறப்ப, படிக்கிறப்ப, இதை நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், பாஸ்ட் ஃபார்மையும் பாஸ்ட் பார்ட்டிசிபிளையும் தெரிஞ்சிருக்கணும். அதாவது இப்போ டேக் அப்படிங்கிறது எடு அப்படின்னு அர்த்தம். பாஸ்ட் டென்ஸ் என்னது? டேக்கோட பாஸ்ட் டென்ஸ் என்னது? டுக். அது தெரிஞ்சிருக்கணும். இது டிக்ஷனரியில் இருக்கும், ஆன்லைன் டிக்ஷனரிலையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு அதை மனப்பாடம் பண்ணிக்கணும், மைண்டில் வச்சுக்கணும். So give, gave, eat, ate, இது பாஸ்ட் டென்ஸ். அதே மாதிரி past participle, that is very very important. So உங்களுக்கு டேக் அப்படின்னா டேக், டுக், டேக்கன் அப்படின்னு சொல்ல தெரியணும். Give, gave, given, eat, ate, eaten அப்படின்னு உங்களுக்கு சொல்ல தெரியணும். அது ஒரு தடவை நீங்கள் அந்த வேர்பை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக மனப்பாடம் ஆயிரும். இந்த கான் அப்படிங்கிற வார்த்தை எப்படி வருது? கோ, வெண்ட், கான். கோங்கிறது ப்ரெசன்ட் ஃபார்ம், வெண்ட் அப்படிங்கிறது பாஸ்ட் ஃபார்ம், கான் அப்படிங்கிறது past participle. So should have gone போயிருந்திருக்கலாம், should have not கான் போயிருந்திருக்கக்கூடாது. இதே மாதிரி சாப்பிட்ருக்கலாம் அப்படிங்கிறது எப்படி சொல்லுவீங்க? Should have eaten, சாப்பிட்ருந்துருக்கணும், சாப்பிட்ருந்துருக்கலாம். Okay, should have not eaten, சாப்பிட்ருந்துருக்கக்கூடாது. செய்திருக்கலாம், should have done, செய்திருக்க வேண்டும், should have done. செய்திருந்திருக்கக்கூடாது, should have not done. So ஒரு வேர்ப் லேர்ன் பண்ணுறப்ப அதனுடைய பாஸ்ட் ஃபார்ம், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இந்த have, has இதெல்லாமே have verbs. எப்படி நம்ம பி வேர்ப்ஸ் பார்த்தோம், is, R, ஆம் இதெல்லாமே பி வேர்ப்ஸ் அப்படின்னு பார்த்தோம்ல, அதே மாதிரி have verbs அப்படிங்கிறது ஹேஸ், have, had இதெல்லாமே have verbs அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, டூ வேர்ப்ஸ்னால் டூ, டஸ், did இதெல்லாமே சொல்லுவோம். ஸோ இந்த ஹாவ் வேர்ப்ஸ்க்கு அடுத்து ஒரு வேர்ப் வந்துச்சுன்னா அது பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் தான் இருக்கணும். ஓகே, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பற்றி ஒரு செப்பரேட் வீடியோவே இந்த சேனலில் இருக்குது. நிறையா இம்பார்ட்டன்ட் கிராமர் கவர் பண்ணி வீடியோஸ் இந்த சேனலில் இருக்குது. சேனல் வீடியோஸ் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.